ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான வடை செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு 750 கிராம் கிட்ட கிழங்கு மரவள்ளி கிழங்கு வாங்கியிருக்கேன், ஒரே கிழங்கா. ப்ளஸ் அது இல்லாத ஒரு 200 கிராம் அளவுக்கு கடலை பருப்பு வந்துட்டு வாங்கி ஒரு ஊற வச்சுருக்கேன் ஒரு 1 ஹவர் கிட்ட. ப்ளஸ் அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு 4-3 கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். அது இல்லாத இதுக்கு காரத்துக்காக வரமிளகாய் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ வரமிளகா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்காக ஒரு 6-7 வரமிளகா உடச்சி வச்சுருக்கேன். ப்ளஸ் ஒரு கால் துண்டு அளவுக்கு இஞ்சி வச்சுருக்கேன். அது இல்லாத ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி செய்யுது என்ன செய்யுதுன்றது பார்ப்போம் வாங்க. ஸோ இதை இந்த அளவுக்கு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு நான் வேணால் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். வீட்டில் இதில் அரைச்சா கூட பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதை ரஃப்பாக சாப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டால் தான் மிக்சி ஜாரில் வந்துட்டு அரையும் போது ஈஸியாக இருக்கும். கிரேட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணுற வேலையே இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிரேட்டர் இருந்தால் கிரேட்டரில் கட் பண்ணி போடுங்க. ஸோ கிரேட்டர் இல்லாத டைமில் தான் இந்த மாதிரி கட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எல்லாத்தையும் சாப் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த வடைக்கு மற்ற வேறு எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா பருப்பு, பச்சை மிளகா அது மாதிரி தான் ஆட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிக்கணும் ஃபுல்லாக குட்டி குட்டியாக. அப்போ தான் மிக்சி ஜாரில் போடும்போது ஈஸியாக உங்களுக்கு கரையும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க கிழங்க நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம பேஸ்ட் ஆக்கும் போது ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதை அரைச்சி தான் கிழங்க நம்ம வடை சுட போகிறோம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க வேண்டியதுதான். கிரேட்டர் இருந்தால் நீங்கள் உரிச்சிட்டு அப்படியே கிரேட் பண்ணி போட்டிங்கனாலும் ஈஸியாக இருக்கும். அரையும் போது அது ஈஸியாக அரையும். இப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். எங்கள் வீட்டில் கிரேட்டர் இல்லை, எங்கள் மம்மி தான் சொல்லி வாங்கி வைக்கணும். ஸோ அவ்வளோதான். இதை ஃபுல்லாக நம்ம கட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து என்ன செய்யறது பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க கடலை பருப்பை அரைக்கணும். ஸோ எந்த மாதிரி அரைக்கணும்னு சொல்கிறேன். இதில் தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. ஆட் பண்ணிங்கன்னா அப்புறம் கொல கொலன்னு போயிடும். அப்புறம் வேறு ஒன்றும் செய்ய முடியாது. வடைக்கு அரைக்கிற மாதிரி தண்ணி விடாமல் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் அரைச்சிட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டு இது கூடயே நம்ம எடுத்து வச்சிருக்க சோம்பும் பட்டையும் இப்போ ஆட் பண்ணிடுவோம். இது கூடயே அரைச்சிருவோம். ஸோ இப்போ இதை போட்டுட்டு அரைப்போம் எப்படின்னு. பருப்பு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு. இதை ஃபஸ்ட்டு பருப்பை மட்டும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஸோ இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிப்போம். ஸோ மிக்சி இதில் அரைச்ச இதே பவுல்லே தான் அடுத்து நம்ம போட போகிறோம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருக்க மரவள்ளி கிழங்கு வந்து இது கூட ஆட் பண்ணிப்போம். ஃபஸ்ட்டு அதுவும் தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் எதுலையும் தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. எடுத்து வச்சிருக்க மரவள்ளி கிழங்கு இது கூட பாதி பாதியாக போட்டுறீங்க, முத்துக்காக போட்டாலும் அரையாது. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இதையும் நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோ. இதையும் குறை குறை தான் அரைக்கணும். பேஸ்ட் மீன்ஸ் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் மரவள்ளி கிழங்கு நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு. இதையும் லைட்டாக குறை குறைன்னு அரைக்கணும், தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, சரியா? இந்த மாதிரி குறை குறைன்னு இதையும் அரைச்சிக்கணும். ஸோ இதை இது கூடயே இப்போ மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ அடுத்த செட் அரைக்கும் போது இது கூட எடுத்து வச்சிருக்க வரமிளகாயும் இஞ்சியும் ஆட் பண்ணிப்போம். ப்ளஸ் பேலன்ஸ் வச்சுருக்க மரவள்ளி கிழங்கையும் இது கூடயே போட்டு சேம் அதேமாரியே அரைச்சிப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த அளவுக்கு நல்லா குறை குறைன்னு அரைச்சாச்சு. ஸோ இப்போ இதையும் இது கூடயே பேலன்ஸ் ஆக்கி மாற்றி விட்டுப்போம். மாற்றி விட்டுட்டு அடுத்தது இதுக்கு நம்ம இன்னும் ரெண்டு ஐட்டம் வந்து கட் பண்ணி போடணும். ஸோ இப்போ எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையும் மல்லியும் வந்துட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிட்டு இதையும் ஃபைனாக சாப் பண்ணி அது கூடயே ஆட் பண்ணிப்போம். ஸோ இந்த மாதிரி ஃபைன் ரோல் பண்ணிட்டு ஃபைனாக சாப் பண்ண வேண்டியதுதான். ஆஸ் மச் ஆஸ் பாசிபிள் உங்களால் ஃபைனாக சாப் பண்ணி போடுங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக அதை கட் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ கட் பண்ணிட்டு இதையும் நம்ம அது கூடயே இப்போ ஆட் பண்ணிப்போம். இந்த எடுத்து வச்சிருக்க மிக்சர் கூடயே இதையும் ஆட் பண்ணிட்டு இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுப்போம் தேவைப்பட்டால். இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை எப்படியும் வடைக்கு மிக்ஸ் பண்ணுவோம்ல அதேமாரியே லைக் இதையும் நல்லா இதை நல்லா வடைக்கு எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுமோ உப்பு எல்லாம் ஒட்டுக்கா மிக்ஸ் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு பருப்பு, கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று நல்லா பைண்ட் ஆகணும். அப்போ தான் ஈவனாக இருக்கும். அப்போ தான் உப்பு எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் ஆகும் ஈவனாக. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலனா உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று நல்லா பைண்ட் பண்ணணும். இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு தண்ணி கூட போயிடுச்சுன்னா அந்த டைமில் லைட்டாக இருந்தால் அரிசி மாவு மட்டும் ஆட் பண்ணுங்கள், வேறு வழி கிடையாது, அதை நம்ம ஆட் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு 10 நிமிஷம் நான் ரெஸ்டிங் விட்டேன். ரெஸ்டிங் விட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஊறி வரும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம வடைக்கு நல்லா இதை உருண்டை பிடிச்சி வடைக்கு அரேஞ்ச் பண்ண மாதிரி இந்த மாதிரி தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வடை போடும்போது ஈஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க, டக்கு டக்குன்னு போட்டு இருக்க முடியும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருண்டை மட்டும் பிடிச்சி சைடில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக உருண்டை பிடிக்கும் போது என்றைக்கும் டைட்டாக உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் வடை போடும்போது ஷேப்பாக வரும், இல்லைனா கோணல் மாணலாக போயிடும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி சைடில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு அடுத்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஏன்னா ஃப்ரை பண்ணுறதுனா அது இம்பார்ட்டண்டானது, மற்ற வடை மாதிரி கிடையாது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பண்ணி வச்சாச்சு. வாங்க அடுத்து எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஆயில் ஊற்றி ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வடை எப்படி நம்ம போடணும்னு நான் சொல்லுறேன். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே இந்த வடையை வந்துட்டு கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும் போடும்போது. இந்த மாதிரி எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக இதை அழுத்தணும். அழுத்திட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னாக வேணுமோ அந்த அளவுக்கு தின்னாக்கிட்டு அப்படியே ஃப்ளிப் பண்ணி ஆயில் அப்படியே பொறுமையாக ட்ராப் பண்ணிங்கன்னா ஓகே.
ஸோ ஒவ்வொரு டைமும் தண்ணியில் வந்துட்டு கையை மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு எடுக்கிறீங்க, ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி அழுத்தி விடுறீங்க. அழுத்தி இந்த கையில் திருப்பி அப்படியே பொறுமையாக ஆயில் அப்படியே வச்சிங்கன்னா ஓகே, உங்களுக்கு உடையாது, ஒன்றும் பண்ணாது. அதுவே மேலேருந்து ட்ராப் பண்ணிங்கன்னா பொத்து பொத்துன்னு உடையும். அந்த மாதிரி எப்போவுமே பண்ணக்கூடாது. சைடில் பொறுமையாக அப்படியே சைட்லேருந்து கையில் விடணும். இப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு கையை வச்சு அழுத்துறோம். அப்படியே பொறுமையாக இந்த மாதிரி அப்படியே மேலே வரும். அப்படியே எல்லா வடையும் ஒன் பை ஒன்னாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். எங்கள் வீட்டு கடாயில் ஒரு டைமில் 4 வடை தான் போட முடியும், அவ்வளோதான் போட்டு காமிக்க முடியும் என்னாலையும். இந்த மாதிரி அழுத்திட்டு பொறுமையாக. ஸோ இந்த மாதிரி வடையை போட்டு விட்டுட்டு அப்படியே சைடில் அப்படியே மூவ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே திருப்பி விடணும். இந்த மாதிரி எப்போ எந்த ஆயில் ஐட்டம் போட்டாலும் சரி, போட்ட உடனே எதையும் திருப்பக்கூடாது. திருப்புனீங்கன்னா அதுலேருந்து மசாலா போட்டிங்கன்னா மசாலா பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வடை போடும்போது வடை வந்துட்டு உடஞ்சி போயிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி அப்படியே லைட்டாக கொஞ்சம் நேரம் விட்டதுக்கப்புறம் தான் திருப்பணும். அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா நைஸ் அண்ட் கோல்டன் ப்ரௌன் அப்படியே ஒரு 5 to 6 minute அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதை திருப்பி விடுவோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. லைட்டாக வடையும் மேலே ஃப்ளஃபியாக வந்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு 1 மினிட் விட்டோம்னா நம்மளோட வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். அதேமாரி இதை ரொம்ப லோ ஹீட்டில் போட்டிங்கனாலும் ஆயில் வந்துட்டு ரொம்ப குடிச்சிரும். அதேமாரி ஆயில் விட்டு ரொம்ப லோ ஹீட்லேயும் போட்டுறாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடை வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஆயிலை ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ஆயில் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாற்றிப்போம். ஸோ இதேமாரி அடுத்த பேட்சும் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெகுலராக வடை சாப்பிட்றவங்களுக்கு இந்த வடை வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆல்ரெடி நான் வந்துட்டு கேரளா ஸ்டைல் வடை ஒன்று போட்டிருப்பேன், அங்கே உள்ளி வடைன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. அதேமாரி இது எங்கள் ஊரில், அதாவது சேலம் கோயம்புத்தூர் சைடில் நிறைய இடத்துல கிடைக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இது மரவள்ளி கிழங்கை பார்க்கவும் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் நீங்கள் நான் வந்துட்டு இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ அதேமாரி நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, அதேமாதிரி லைக்கும் போட மாட்டேறீங்க. ஸோ முடிஞ்சால் உங்களால் ஒரு சப்ஸ்கிரைபும் அப்படியே ஒரு லைக் பட்டனும் போட்டு விட்டு போனீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வடையை வந்துட்டு குக் ஆகிடுச்சு. ஸோ இதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆயில் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துப்போம்.
ஸோ அவ்வளோதான் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான நம்ம மரவள்ளி கிழங்கு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு யாராவது வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my videos.